காவியா, என்னம்மா பண்ணுறீங்க?
ம். Bye bye.
வளையல் போடுறீங்களா?
ஆ.
போடுங்க பார்ப்போம். போட்டிங்களா?
ம்.
இவ்வளோ வளையலும் போட போகிறீங்களா?
ம்.
போடுங்க பார்க்கலாம்.
Bye bye.
ம் ஐ ஐ ஐ சூப்பராக போடுற டிசைன் ஒரு மாதிரி. ஐ, வளையல் போட்டு வச்சுருக்காங்களா? ம் காமிங்க போட்டதை.
ஓ,
ஐ, சூப்பராக இருக்கு.
நாம போட்டீங்க.
நீனே போட்டியா?
அம்மா போற.
நீ போட்டியா?
அம்மா.
வளையல் போட தெரியுமா? காமிங்க எப்படி.
பை.
எங்கே போகிறீங்க?
பை
கடைக்கு போகிறீங்களா?
பை. போறேன்.
ஐ, சூப்பராக இருக்கு காவியா. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பை.
ம்.
உங்களுக்கு.